சிம்ம ராசி நண்பர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் 15 நாட்களுக்கு உங்கள் ராசியில் இருக்கார் சூரியன். அதுக்கப்புறம் இரண்டாம் இடத்தை, அதாவது இரண்டாம் இடம்ங்கிறது அடுத்து மூணாம் இடம் நீச்சஸ்தானத்தை நோக்கி பயணிக்கிறார். ஸோ இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அந்த இடத்துல புதன் உச்ச பலத்தோடு இருக்கார். இந்த இரண்டு கிரகங்களுக்கும் சனியின் பார்வை இருக்குது. பொதுவாகவே சனி பார்வையில் சூரியன் வந்தாலே தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படும். அதாவது அப்பா பையன், அம்மா பொண்ணு, இந்த உறவில் எப்பவுமே ஒரு மோதல் இருந்துகிட்டே தான் இருக்கும் இந்த சனி சூரியன் பார்வை வந்தாலே. அதனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்திற்கு செவ்வாய் சம்பந்தப்படுறார் 13 நாட்களுக்கு. அதன் பிறகு 15, 16ஆம் தேதிக்கு மேலே சூரியன் அங்கே வந்து சனியின் பார்வையில் வரார். குடும்பத்தில் அனாவசியமான வாக்குவாதங்கள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான சூழ்நிலை இருக்குது. அதனால் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள்னால உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது நீ குடும்பத்துக்கு பேசினாலும் சரி, குடும்பம் சார்ந்தால் வெளியார்கிட்ட பேசினாலும் சரி, யார்கிட்ட பேசினாலும் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் தப்புன்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க, மரியாதை கொடுத்து பேசுவது நல்லது. இந்த மாதத்திற்குண்டான சாதகமான நாட்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8ஆம் தேதி மதியம் 2 மணி வரை. அதன் பிறகு 12ஆம் தேதி மாலை 5 மணி முதல் ஆரம்பித்து 13, 14, 15, 16, 17, 16, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 30ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சாதகமான நாட்களாக இருக்கும். அதே சமயம் இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள், இந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்படிங்கும்போது அஷ்டமஸ்தானத்தில் வக்ர சனியோடு சேர்ந்த சந்திரன் வார்த்தையை விட்டீங்கன்னா செலவை கொடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குன்னா அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 8 மதியம் 2 மணி 29 நிமிடம் முதல் செப்டம்பர் 10 மாலை 4 மணி 3 நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அன்னைக்கு யாருக்கிட்டையும் அனாவசியமாக வார்த்தையை விட்டுறாதீங்க, பேசுறதை குறைச்சிக்கோங்க. மௌனம் கலகநாஸ்தின்னு சொல்லுவாங்க. அதனால் மௌனமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களை வந்து பேச வைப்பான். ஏதோ ஒரு படத்தில் வந்து ஒரு சின்ன பையன் வந்து டே தடியா வாடா அப்படின்னு கூப்பிடுவான். அந்த மாதிரி உங்களை வந்து எப்படியாவது சொல்லி வாயை பிடுங்கி எடுத்து உங்ககிட்ட இந்த வார்த்தையை பிடுங்கணும், உங்களை இழுத்துட்டு வரணும், இழுத்து நடு ரோட்டில் விடணும்னு பார்ப்பான். வாயை அடித்து கேட்டாலும், வடிவேலு ஜோக் சொல்கிற மாதிரி அடித்து கேட்டாலும் வாயை திறக்காதீங்க. அதனால் வாயை திறந்தால் நஷ்டம் உங்களுக்கு தான்.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கான பரிகாரத்தை நம்ம கடைசியாக சொல்ல போகிறோம். இந்த மாதத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப தலைவிகள், குடும்பஸ்தானத்துக்கு சூரியன் புதன் சேர்க்கை பெயர்ச்சி ஆகிறாரு. சனியின் பார்வை இருக்குது. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் செலவுகளை ஏற்படுத்தும். இதில் வந்து மாத ஆரம்பத்தில் அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ் இருக்கும். தேவையற்ற பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதுவும் குறிப்பாக நிலம் சார்ந்த விஷயங்கள் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் குருவின் பார்வை வந்து உங்கள் ராசிக்கு 3, 5 ஆகிய இடங்களுக்கு இருக்கிறதுனால உங்களுடைய எந்த காலகட்டத்திலையும் உங்களுக்கு மரியாதை குறைவு ஏற்படாது, குடும்ப கௌரவம் பாதிக்கப்படாது. அதனால் நீங்கள் கவலையப்பட வேண்டாம். கடந்த காலத்தில் சில பேர் உங்கள் சங்கடத்தை படுத்தியிருப்பாங்க, அவமானப்படுத்தியிருப்பாங்க. அவன்லாம் திரும்பி வரமாட்டான். தைரியமாக இருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடன் சார்ந்த விஷயங்கள் தான் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் குடும்ப தலைவிகள் குடும்ப கௌரவத்துக்காக பயப்படாதீங்க. ஆனால் அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸை தவிர்க்கிறது நல்லது. வீட்டில் யார் பேசினாலும் பேசா மடந்தையாக இருப்பது நல்லது. குழந்தைகள் விஷயத்தில் நல்ல வளர்ச்சி இருக்குங்க. குழந்தைகளை பற்றி கவலைப்பட வேண்டாம், வியாபாரத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம், பதவி உயர்வு கவலையே பட வேண்டாம். அவ்வளவு சூப்பராக இருக்குது. உங்களுக்கு மரியாதை உயர்வு, செல்வாக்கு உயர்வு இதெல்லாம் இருக்குது. ஆனால் இது எங்கே பாதிக்கும்னா நீங்கள் பேசினா தான். அதாவது பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, உனக்கு தெரியாத விஷயத்த பேசாமல் இருந்தீங்கன்னா பார்க்குற உனக்கு எல்லாம் தெரியும்னு நினச்சிப்பான் அப்படின்ட்டு. அது மாதிரி நீங்கள் எந்த இடத்துல பேசக்கூடாதோ அந்த இடத்துல பேசாமல் இருந்துட்டீங்கன்னா, பெரிய ஆள்பா, செம்ம அறிவாளிப்பா, இவர்கிட்ட நிறைய கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கும்கி படத்தில் வரா மாதிரி, பார் பெரியவர் எவ்வளோ வார்த்தையை கண்ட்ரோல் பண்ணுறாரு பார் அப்படின்னு சொல்லிட்டு போவான். நம்ம அதனால தான்டா நம்ம இன்னும் வந்து கஞ்சியெல்லாம் கொடுத்துட்ருக்கோன்னு சொல்லுவோம். அது மாதிரி நீங்களும் பேசாமல் இருங்க, உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவர்கள் பெருமிதத்தை கொள்ளக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துவார்கள். பெற்றோருக்கு பெருமையை சேர்க்கக்கூடிய வகையில் இருக்குது. வியாபாரிகளுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். அறிவு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். வழக்கு சார்ந்த வெற்றிகள் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஆனால் இந்த அஷ்டம சனி இருக்கே அப்படின்னு கேட்கலாம். அஷ்டம சனி வக்கரமாக இருக்கார். கெடுதலை பண்ணக்கூடிய கிரகம் வக்கரமாக இருக்கிறது நன்மையை ஏற்படுத்தும். அதனால் உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் மௌனமாக இருந்துட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது, எதிரிகள் அடங்கி போவார்கள். அதே சமயம் இந்த ராசியில பிறந்த இளம் ஆண் பெண்கள் வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சுக்கிரன் 12ஆம் இடத்துல மாதம் முற்பகுதியில் இருக்காரு. 14ஆம் தேதிக்கு மேலே உங்கள் ராசிக்குள்ள வராரு. அதனால உங்களுடைய மேல் அதிகாரிகளின் அன்புக்கு பாத்திரமாகி வேறு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிபார்ட்மெண்ட் டிரான்ஸ்ஃபர், டேபிள் டிரான்ஸ்ஃபராக நடக்கும். இந்த டேபிள்லேருந்து அடுத்த டேபிளுக்கு உங்களை உக்காந்து வைப்பாங்க. அதாவது இத்தனை நாளாக நீங்கள் உட்காந்துருக்கிற டேபிள் வந்து ஒரு அறத பழசு, 1870 வாங்கின டேபிளாக இருக்கும். அந்தளவுக்கு பழசாக இருக்கும் டேபிள். இப்போ உங்களுக்கு வந்து இடமாற்றி ஒரு புதுசாக வாங்கின டேபிளில் உட்காந்து வைப்பாங்க. இதுவும் உங்களுக்கு இடமாற்றம் தான். அதே சமயம் சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ சிம்ம ராசிக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். எந்த இடத்துலையும் ஒரு புன்முறுவலோடு இருக்கிறதுக்கு பாருங்கள். நீங்கள் வாயை திறந்தீங்கன்னா உங்கள் வீக்னஸ் வெளியில் வந்துடும். So you have to control your words. வாயை முடிஞ்சால் திச்சுக்கோங்க, வாயை ஒட்டிக்கோங்க. ஏன்னா பேசினீங்கன்னா உங்கள் வீக்னஸ் வெளியில் தெரிஞ்சிடும். நீங்கள் உங்களுக்கு இதெல்லாம் வீக்கு, உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறத ப்ரூவ் பண்ணிடுவாங்க. அதனால் ஆனால் நீங்கள் எப்படின்னா, எனக்கு எதுவுமே தெரியாட்டினாலும் எல்லாம் தெரியும்னு இருக்கக்கூடிய நபர். ஆனால் இந்த இடத்துல வந்து தெரியாமல் இருக்கிறது நல்லது, வாயை திறக்காமல் இருக்கிறது நல்லது. இந்த ராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்கள், சொந்தமாக மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருக்கிறவங்க, டெய்லரிங் யூனிட் வச்சுருக்கிறவங்க, இந்த மாதிரி வேலை செய்யக்கூடிய டெய்லரிங் கடை நடத்துகிறவங்க, இந்த மாதிரி அடுத்தவங்களை ஆள் வச்சு வேலை வாங்கக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் சரி, காய்கறி நடத்துகிற கடை நடத்துகிறவங்கலேருந்து எல்லாருக்கும் எப்படி இருக்குன்னா தொழில் வளர்ச்சி ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. என்ன ஒரே ஒரு விஷயம்னா, நீங்கள் உங்கள் பணத்தை கலெக்ட் பண்ணுறதுக்கு, கடன் கொடுத்த பணத்தை கலெக்ட் பண்ணுறதுக்கு சண்டை போட்டு தான் வாங்குற மாதிரி இருக்குது. அதனால் வார்த்தை விரயங்கள் ஏற்படும். அந்த இடத்துலையும் போய் பேசாமல் இருக்க முடியாது, பேசி தான் ஆகணும். ஆனால் போகிறதுக்கு முன்னாடியே மைண்டை தயார்படுத்திக்கோங்க. இன்றைக்கி இல்லாட்டினாலும் நாளைக்கு வந்துடுங்கிற நம்பிக்கை வச்சுட்டு போய் செயல்படுவது நல்லது. அலுவலக ரீதியாக உங்களுக்கு பதவி உயர்வு ஏதாவது இருந்ததுன்னா அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும், பதவி உயர்வு ஏற்படும். அதே சமயம் இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம், சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன பரிகாரம்னா, எங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும் சார், கடன் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், எனக்கு கிரெடிட் கார்டுக்காரன் என்னை தொந்தரவு பண்ணக்கூடாது, பர்சனல் லோன்காரன் என்னை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னா அதுக்கெல்லாம் நீங்கள் பணத்தை கட்டினா தான் முடியும். இந்த மந்திரம் சொன்னால் உடனே அவங்கெல்லாம் ஓடி போயிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் அவர்கள் உங்கள் பேச்சை கேட்கறதுக்கு என்ன பண்ணணும்னா, துர்கா சப்த ஸ்லோகி ப்ளஸ் துர்கா சூக்தம். துர்கா சூக்தம் தெரியாதவங்க யூடியூப்பில் போட்டு கேளுங்க. துர்கா சப்த ஸ்லோகி தெரியாதவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பினீங்கன்னா நான் உங்களுக்கு மந்திரத்தை ஸ்லோகத்தை சொல்லித்தரேன், அனுப்பி வைக்கிறேன். அதை சொல்லிட்டு வாங்க. வாழ்க்கையில் வெற்றிகள் உங்களை தேடி வருவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும். இதை தவிர பைரவர் வழிபாடு, அஷ்டபைரவர் வழிபாடுன்னு இருக்குது. அதில் ஏதோ ஒரு பைரவர் வழிபாடு எல்லா சிவன் கோயில்லையும் இருக்கும். அதாவது சிவன் கோயிலுடைய சாவி இருக்குல்ல, அந்த பைரவர் சந்நிதியில் வச்சு பூஜை பண்ணிட்டு தான் கிளம்புவாங்க. அந்த பைரவரை வழிபட்டு வாருங்கள். அதுவும் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவர் வழிபாடு செய்வது உங்களுடைய எதிரிகளின் தொல்லையிலிருந்தும் தேவையற்ற பேச்சுக்களினால் வரக்கூடிய சிக்கலிலிருந்தும் உங்களை தற்காத்து கொள்வதற்கு உபாயமாக இருக்கும். இந்த செப்டம்பர் மாத பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திட வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய பிரார்த்தனை.
சப்போஸ் அது வந்து சில பேர்த்துக்கு, ஏன்னா சில பேர் வருத்தப்படுறாங்க, நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு நடக்கவே மாட்டேங்குதுன்னு. அது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லக்னத்துக்கும் இதை பொருத்தி பார்க்கணும். ஏன்னா நம்ம இப்போ வந்து செப்டம்பர் மாதம் அப்படின்னு சொல்லிட்டு மேஷ ராசிக்கு கொடுத்தோம்னா செப்டம்பர் மாதம் மேஷ லக்னத்தையும் அதில் கணக்கெடுத்துக்கணும். மேஷ ராசி மேஷ லக்னத்துக்கு நம்ம பார்க்கணும். இது மாதிரி ஒவ்வொரு ராசியில் பிறந்திருந்தாலும் உங்களுடைய லக்னம் என்னன்னு தெரிந்து செயல்படுவது நல்லது. தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை அறிந்து கொள்ள விரும்புபவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்குண்டான பலன்களை அறிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.